வணக்கம். இன்றைக்கு அரசு பொருட்பாலில் அரசியலில் ஒற்றாடல் அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். ஒற்று ஒற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொல் தொக்க தேறப்படும். ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொல் தொக்க தேறப்படும். இந்த குறள் பாருங்கள். முதல் குறளை வந்து நம்ம என்ன பார்த்தோம்? ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை வந்து ஆராய்ஞ்சு கொண்டு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதே விஷயத்தை வந்து இன்னொரு ஒற்றன் மூலமாக ஆராய்ந்து அதை வந்து சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து இறங்கணும் அப்படின்னு பார்த்தோம். அப்படி ரெண்டு மூணு ஒற்றர்களை வச்சு ஒரே விஷயத்தை வந்து நம்ம வந்து ஆராயும் பொழுது ஒரு ஒற்றன் அறியாமல் இன்னொரு ஒற்றனை வந்து அனுப்பணும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுட்டு ஒரு விஷயத்தை வந்து தப்பான விஷயத்தை கூட அரசனுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதனால் முதல்ல ஒரு ஒற்றன் போகிறான்னா அந்த ஒற்றனுக்கு தெரியாமல் இன்னொரு ஒற்றன் போகணும். இந்த ரெண்டு ஒற்றனுக்கு தெரியாமல் இன்னொரு ஒற்றன், மூணு பேரையும் அமைச்சு அப்போ அந்த மூணு பேரும் சொல்கிறதும் ஒரே மாதிரியாக இருந்தது அப்படின்னா அப்போது அந்த விஷயத்துக்கு வந்து மேற்கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். இல்லை ரெண்டு பேர் சொல்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஒருத்தர் சொல்கிறது சரியாக இல்லை அப்படின்னு எங்கேயாவது ஓரிடத்தில் ஐயப்பாடு வந்தாலும் கூட விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நம்ம மூன்று ஒற்றர்களை வச்சு எடுக்கிறோம் இல்லையா? அந்த விஷயத்துக்கு பொறுத்து மூன்று ஒற்றர்களை சொல்லக்கூடிய செய்திகளும் ஒரே மாதிரியாக இருந்தது அப்படின்னு வந்தால் மட்டும்தான் அந்த செயலில் வந்து ஈடுபடணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா திரும்பவும் யாராவது இன்னும் நல்ல ஒற்றர்கள் வச்சு அதை ஆராய்ந்து அதற்கப்புறம் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வந்து ஒற்று ஒற்று அறியாமல் ஆள்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எதுக்கு? இப்போ மூணு பேர் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரே விஷயத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூணு பேருக்கும் தெரிஞ்சிச்சு நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுறதுக்கெலாம் எவ்வளோ விஷயங்கள் வந்து மாறுபாடாக நடக்கிறதுக்கான வந்து சந்தர்ப்பங்கள் இருக்குது பாருங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி இவங்க எல்லாருமா கூடி பேசி ஒரே விஷயத்துக்கு அமைச்சிடலாம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த எதிர்நாட்டு மன்னன் இது பண்ணுறான் அப்படின்னாக்கா அவன்கிட்ட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்க மூணு பேர் சொல்கிற விஷயமும் ஒரே மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தப்பான முடிவு எடுக்க முடியும். அதனால் இந்த ஒற்று அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு நாட்டை வந்து வேவு பார்க்குறோம், அதுவும் முக்கியமான விஷயங்களுக்கு அப்படின்னா அங்கேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி வந்து நம்பகத்தன்மை உடையதாக இருக்கணும். அப்படி நம்பகத்தன்மை உடையதாக இருக்கணும் அப்படின்னா ஒற்றனையுமே நம்பாமல் அப்படின்றது வருது இங்கே பாருங்கள். அதாவது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது வந்து விட அவன் சொல்லுகின்ற செய்தியினு செய்தியினுடைய நம்பகத்தன்மை வந்து முக்கியம். ஏன்னா சில சமயம் மனிதர்கள் தானே, அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து தடம் புரண்டு போயிட்டாங்கன்னா கூட நமக்கு வரக்கூடிய செய்தி வந்து உண்மையாக தான் இருக்கணும். அதனால் ஒருத்தன் பதிலாக ரெண்டு பேர், ரெண்டு பேருக்கு பதிலாக மூணு பேர் அப்படின்னு ஒற்றர்களை அமைச்சு அந்த க மூன்று பேருடையதும் ஒரே மாதிரி இருந்தால் மட்டுமே அந்த செய்தியை வந்து நம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, இப்போ இந்த ஒற்றர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த அரசனுக்கு வந்து ஒரு அங்கங்கள் மாதிரி தான். அரசன் அப்படின்றது தான் தலைவன், தலை தலை மாதிரி. அப்போது இந்த தலை சொல்கிற மாதிரி தான் இந்த அங்கங்கள் எல்லாம் நடக்கணும். அங்கங்கள் சொல்கிற மாதிரிலாம் தலை நடக்கக்கூடாது. அப்போ நடந்தனாக்கா அந்த உடலை வந்து நம்ம பாதுகாக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த அங்கங்கள் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் வாங்கி உள்வாங்கி ஆராய்ந்து அந்த தலைவன் அந்த செய்தியினுடைய நம்பகத்தன்மையும், அந்த எந்த ஒற்றர்களிடம் அந்த செய்தியோ அந்த ஒற்றனுடைய நம்பகத்தன்மை, அவனுடைய வந்து உடல் மனநிலை, அவன் வந்து தண்டனைலாம் எப்படி தாங்குவான், அதெல்லாமும் யோசித்து அவன் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நாளைக்கு என்ன சொல்கிறார் கடைசி குறள்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.